Hi friends, welcome to Cute Family Vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு sweet ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க, தேங்காய் பால் கொழுக்கட்டை. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி வந்து சின்ன பிள்ளைங்களிலிருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பிடிக்கும். முக்கியமாக எனக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வெல்லத்தை, அதாவது அப்ராக்சிமேட்டாக 250 கிராம் இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம கரைச்சி எடுத்துடலாம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி, நீங்கள் இப்போ நாங்கள் வந்து வெல்லத்தில் பண்ணோம், நீங்கள் வேணால் சீனி அதாவது சர்க்கரையில் கூட இது பண்ணலாம். இப்போது இன்னொரு பாத்திரத்தை இப்போ நம்ம தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இன்னொரு பவுலில் இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துருக்கோம், அதாவது 250 கிராம் அரிசி மாவு. அது கூட கொஞ்சமாக துருவன தேங்காய், ஒரு 2 டீஸ்பூன் அளவு துருவன தேங்காய், அது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான். ஒரு பிஞ்சு சுகர், அதே மாதிரி ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ நம்ம கொதிக்க வச்சுருந்தோம்ல தண்ணி, ஸோ இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். பிறகு நம்ம இடியாப்பத்துக்கெலாம் பண்ணுவோம்ல, ஸோ அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 1 to 1.5 cup அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இது வந்து மாவோட கன்சிஸ்டன்சி பொறுத்து இருக்குது தண்ணி தேவைப்படுறது. இது மிக்ஸ் பண்ணதும் இது ஆறுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம், இந்த பதம் வந்ததுக்கும். அப்புறம் பாருங்கள், இப்படி நாங்கள் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டோம். இது நாங்கள் அப்படியே ஷேப்பும் பிடிச்சாச்சு. நீங்கள் என்ன ஷேப்பில் வேணாலும் செஞ்சுக்கிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சிடலாம். வச்சுட்டு நாங்கள் வந்து 3 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்தோம். அதில் ரெண்டாவது பாலும் மூணாவது பாலும் இப்போ நம்ம சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட் எடுத்த பால் இருக்கட்டும், அது நமக்கு தேவைப்படும் லாஸ்ட்டில். இந்த ரெசிபி வந்து நம்ம வந்து சாதா பால்லையும் பண்ணலாம், பட் தேங்காய் பாலில் பண்ணால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ கொதிக்கணும். ஸோ கொதிக்கிற வரைக்கும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொதித்ததும் நம்ம அரிசி மாவில் ஷேப் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அதை இது கூட நம்ம சேர்த்துடலாம் பீசஸை. இது வேகணும். ஸோ அதனால ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் தான் ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பால், அதாவது திக்கான பால் இது ஊற்றிட்டு அது கூட கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இவ்வளோ தான் தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye. Thank you for வாட்சிங்.